10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து எங்கள் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. விவரங்களுக்கு www.sivarajsiddha.com. தொடர்புக்கு 9842722500.
Experience your dream retirement life for a day.
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்தே. எல்லா Chanakyaa நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Chanakyaa நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. rangaraj pandey அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அருண் இங்கு எல்லாம் செய்கிறார், ப்ரோக்ராம், டெக்னிக்கல் இஷ்யூ எல்லாம். அவர் தான் வந்து bottle washer to head cook. அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த இன்னைக்கு வந்து நம்ம இந்த கவர்னர் வந்து secularism பற்றி சொன்னார். உடனே எல்லாரும் அவர் மேலே பாஞ்சு அவருக்கு ஒன்றும் முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த செக்குலருங்கிற வார்த்தை யூரோப்பில் தான் ஆரம்பிச்சது, இந்தியாவில் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த சர்ச்சும் ரிலிஜனும் செப்பரேட்டாக இருக்கணும், அது பேர் தான் secular. The country cannot be controlled by church, the king cannot be ruled over by the church. அதான் fundamental issue, the separation of church and the government. இஸ்லாமில் இது வந்து கிடையாது. இஸ்லாமில் வந்து the all inclusive, அது வந்து அவங்களோட ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கவர்மெண்ட்டாக ஈரானாகட்டும் ஈராக்காகட்டும் எல்லா ஊர்லேயுமே Islam is a accepted religion. It has got its own code for conducting the affairs of the state and which is followed. So there is a அவங்களுக்கு வந்து இந்த சிங்கிள் சர்ச் கிடையாது. இதில் கிறிஸ்டியானிட்டியில் வந்து அந்த காலத்தில் இருந்தது போப்பு, அவர் தான் வந்து ஒரே சர்ச்சு, அதனால அந்த சர்ச்சு தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தது. இஸ்லாமில் அந்த மாதிரி இல்லை. இஸ்லாமில் வேடிக்கையாக சொல்ல போனால் ஒரு விதத்தில் தடி எடுத்தோம் தண்டல்காரம். ஒவ்வொரு ஏரியாலேயும் ஒவ்வொரு விதமான லீடர்ஸ் இருக்காங்க, மாஸ்க் இருக்குது, மௌல்விஸ் இருக்காங்க, அது செப்பரேட், அதை விட்டுருங்களாம். அதனால் இந்த செக்குலருங்கிறது வந்து separation of church from the state, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் தான் அந்த வார்த்தையே வந்தது. இந்தியாவில் வந்து இந்த செக்குலருங்கிற வார்த்தையை கான்ஸ்டிடியூஷனில் அதை ஒரிஜினலாக கிரியேட் பண்ணுற போது இன்க்ளூடே பண்ணலை. செக்குலரும் இன்க்ளூட் பண்ணல, சோஷியலிசமும் இன்க்ளூட் பண்ணல. அவங்க புத்தி இல்லாதவங்களா? அம்பேத்கரும் ஜவஹர்லால் நேருவும் சர்தார் பட்டேலும் ராஜேந்திர பிரசாத்தும், அது தவிர மீதி லீகல் லெமினரி சல்லாடு கிருஷ்ணசாமி ஐயர், BN Rao, எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாதா இந்த செக்குலரை யூஸ் படுத்தணும் அப்படின்னு? உள்ளே ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அவங்க என்ன அந்த கான்ஸ்டியூஷன் இதெல்லாம் படிக்கணும், கான்ஸ்டியூஷனோட கமிட்டிஸோட டிஸ்கஷன், அவங்களோட இதெல்லாம் படிக்கணும். அதில் கிளியராக சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் வந்து அது வேண்டவே வேண்டாம். Because there is no question of separation of state and religion ஒன்று. ரெண்டாவது வந்து by definition Hindus are secular. This is very very important. By definition Hindus are secular, so there is no need to introduce this clause அப்படின்னாங்க. அங்கே என்னாச்சுன்னா, ஐரோப்பாவில் பலானப்பட்ட கிங்டம்ஸு, அந்த காலத்தில் நான் சொல்கிறது 1500 1600ல் அது டச் கிங்டமு, ஸ்பானிஷ் கிங்டமு, அது தவிர இந்த பேர் என்ன, ஜெர்மன். அது ஜெர்மன் இல்லை, அதுக்குள்ளே ப்ரஷ்யான்னு இருந்தது. அது தவிர பவேரியா, வெவ்வேறு கிங்டம்ஸு எல்லாத்தையும் வந்து சென்ட்ரல் சர்ச்சு கண்ட்ரோல் பண்ண பார்த்தது, பண்ணிட்டு இருந்தது. அதை எதிர்த்து வந்து நிறைய இடத்துல போராட்டங்கள் ஆரம்பிச்சது. இது எப்படி எங்களுக்கு our land, our kings, we will decide about எல்லாம். என்ன மெயினாக டிசிஷன்னா எவ்வளோ டேக்ஸ் பண்ணணும் லேண்டுக்கு, லேண்ட் ரெவென்யூக்கு, என்ன மாதிரியான rules and regulation should be followed, அவ்வளோதான் மெயினாக அப்படின்னு அங்கே எல்லாம் ரிவோல்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. 1648ல் பெரிய சண்டை வந்துடுது வெவ்வேறு கிங்டம்ஸ்க்கும் சர்ச்சுக்கும். This is called and major crusade started. Church வந்து பெரிய பெரிய என்ன சொல்கிறது, வில்லு அம்பு அதெல்லாம் எடுத்துன்னு போய் இதை அடக்க பார்த்தாங்க, முடியல. அது எல்லா இடத்துலையும் வந்து இது சொல்கிறது வெடிச்சுடுத்து. அதனால் அப்போ வந்து ஒரு வெஸ்டஃபேலியா அப்படிங்கிற இடம், அது இன்றைக்கும் இருக்குது, ஜெர்மனியில் நார்த்தில் இருக்குது. அந்த வெஸ்டஃபேலியாவில் ஒரு மீட்டிங் போட்டு ஒரு அரேஞ்ச்மெண்ட். அதில் என்னென்னா, no two countries will get involve in other people's problem, இன்னொருத்தரோட பிரச்சனைக்குள்ளே போகாது எந்த நாடும். அதே மாதிரி சர்ச்சும் வந்து எந்த நாடும் கேட்காத விஷயத்துல தலையிடாது அப்படின்னு ஒரு வெஸ்டஃபேலியன் கன்சென்சஸ்னு பேர். அது ரொம்ப வருஷத்துக்கு இருந்தது, 1900 வரைக்கும். அப்போதான் வந்து டோனி பிளேயர் வந்து சிகாகோவில் ஒரு ஸ்பீச் கொடுத்த போது சொன்னார், இந்த Westphalian consensus is no more வேலிட்னு சொல்லிட்டார் அவர். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு நாடு தவறு பண்ணித்தனா அதை உள்ள நுழைஞ்சு மூக்க நுழையறதுக்கு எங்களுக்கு உரிமை உண்டுன்னார். எங்களுக்குன்னா யாருக்கு? மேற்கத்திய நாடுகளுக்கு. கலாச்சாரத்துல நாங்கள் உயர்ந்தவர்கள்னு நினைக்கிறாங்களே அந்த வெள்ளக்காரங்க, அவங்க வந்து சொல்றார். அவர் சொன்னார் அதை ஓப்பனாகவே. இது வந்து ஈராக்கோட வாருக்கு சண்டைக்கு முன்னாடி. அதனால இந்த வெஸ்ட்பேலியன் கன்சென்சஸில் தான் வந்து இந்த செக்குலர் அந்த டெஃபினேஷன் வந்தது. சர்ச்சும் ஸ்டேட்டும் செப்பரேட்டாக இருக்கணும் அப்படின்னா. இந்தியாவில் அதுக்கு காரணமே கிடையாது. இந்தியாவில் never the churches controlled or anything. சர்ச்சே கிடையாது, முதல்ல சிங்கிள் சர்ச்சு கிடையாது இங்கே. அதனால இதை புரிஞ்சுக்கணும். இந்த கம்யூனிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, எமர்ஜென்சி டயத்தில் சிபிஐ அவங்க தான் வந்து காங்கிரஸில் உள்ள இருந்தாங்க. கேஆர் கணேஷ், இந்த நிறைய பேர் காங்கிரஸ்குள்ள நுழைஞ்சு they told we have to change the system from within அப்படின்னு. இதை சிபிஎம் ஒத்துக்கலை, அது வேற கதை. இந்த உள்ள இருந்த கம்யூனிஸ்ட் எல்லாம் எமர்ஜென்சியும் போது சோஷலிசம் அண்ட் செக்குலரிசத்தை உள்ள நுழைச்சிட்டாங்க கான்ஸ்டியூஷன்ல. இல்லீகல் அது ஆக்சுவலி. எப்படின்னா, அப்போ அப்போசிஷன்லாம் ஜெயிலில் இருந்தாங்க. இந்திரா காந்தி பவர்ஃபுல்லாக இருந்தா, அவள் 5 வருஷத்து அரசாங்கத்தை 6 வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணா, இல்லாமல் கூத்து நடந்தது. எமர்ஜென்சி பீரியடு வந்து was not recognised as a normal period. அந்த சமயத்தில் இவங்க சோஷலிசம் அண்ட் செக்குலரிசத்தை கான்ஸ்டியூஷனில் பிரியாம்பிளில், so India, we the people of India அப்படி வரும் அது. அப்போ வந்து சோஷலிஸ்டிக் செக்குலர் அப்படின்னு ஆரம்பிச்சு அது ரெண்டுத்தையும் எடுக்கணும் முதல்ல. அது வேண்டவே வேண்டாம். ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன்ல அது இல்லவே இல்லை. ரெண்டாவது வந்து இந்த செக்குலருக்கு எதிர்த்து என்னன்னு பார்த்தோன்னா கம்யூனல்ட்டாங்க இவங்க திருட்டு பையங்க. யாரு? கம்யூனிஸ்ட். அவங்கள மாதிரி வந்து இந்த என்ன சொல்றது, ஜால் இந்த இது இருக்க என்ன சொல்றது, வாய்ச்சொல்லில் வீரமடிங்கிற மாதிரி வார்த்தை ஜாலங்கள் அவங்கள மாதிரி யாராலையும் முடியாது. செக்குலருக்கு ஆப்போசிட்டு சேக்ரெட், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். செக்குலர்னா எல்லா சர்ச்சு அண்ட் ஸ்டேட்டு செப்பரேட்டாக இருக்கணும். சேக்ரெட்னா இல்லை, எல்லாமே இது. இந்து சிஸ்டத்தில் எல்லாமே சேக்ரெடு. கல்லும் சேக்ரெடு, மண்ணும் சேக்ரெடு, மரமும் சேக்ரெடு, இலையும் சேக்ரெடு, எல்லாம் சேக்ரெட். ஆனால் கிறிஸ்டியன் சிஸ்டத்தில் இந்த பிரெட் அண்ட் ஒயின் மாத்திரம்தான் சேக்ரெடு. That represent the என்ன சொல்ற, சாக்ரிஃபைஸ் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட். இஸ்லாமில் ஒரு வேடிக்கை என்னன்னா, எதுவுமே சேக்ரெட் இல்லை, எதுவுமே சேக்ரெட் இல்லை. அவரோட நாமம், அவரோட பேரு, அவரோட புகழ், அதுதான் வந்து சேக்ரெட். வேற எதுவுமே அவர்னா இங்க வந்து ப்ராஃபட் வந்து சொல்றது. அதனால all things are not sacred in Islam, all things are not sacred in Christianity except bread and wine, which is provided by the church in as a symbol of Jesus, and everything is sacred in Hinduism. இதுதான் ஒரு வேடிக்கை. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரகாஷ் கராத் அண்ட் இறந்து போயிட்டார் சமீபத்தில் அவர், சீதாராம் யெச்சூரி, இவங்கெல்லாம் அந்த டி ராஜான்னு ஒருத்தர், அவர் தான் வந்து ஆஸ்தான வித்வான் அங்கே டெல்லியில் எல்லாருக்கும். அவரும் சேர்ந்து செக்குலருக்கு ஆப்போசிட் கம்யூனல்ன்ட்டாங்க. அதனால் if you are not secular you are communal. அப்போ வந்து அதாவது என்னென்னா, நீ வந்து எந்த கம்யூனிட்டி வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் அந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்க. வேண்டாத விஷயம். முதல்ல வந்து ஏன் இந்தியாவில் செக்குலருங்கிற வேண்டாம்னு சொன்னாங்கன்னா, இந்தியாவில் வந்து முதல்ல ஆரம்பத்துலேருந்தே வந்து மேன் டு மேன் கான்ஃப்ளிக்ட்ல வந்து எப்போதுமே conversion was not a factor. Hindu religion never try to convert others. அதிலே அதோட டிஃபெக்ட்னு சொல்லலாம். இந்த டெசர்ட் கல்ச்சர் வந்தாங்களே இங்கே இந்தியாவுக்கு, அங்கே இருந்த கிறிஸ்டியானிட்டி அண்ட் இஸ்லாம், அவங்க வந்து அவங்கள மாதிரி அவங்களோட தத்துவத்தை ஏற்காதவங்களை வந்து கொல்றதுக்கு கூட தயாராக இருந்தாங்க. அப்போ இங்க இருந்தவங்க வந்து அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இது என்னடா அது, நம்ம இங்க வந்து என்னன்னா வாக்குவாதம் பண்றது, ஒருத்தரோட ஒருத்தர் ஆர்கியூ பண்றது. இந்த ஆதிசங்கரா மண்டன மிஸ்ரா கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரிசால. இந்த மண்டன மிஸ்ராவோட ஒய்ஃபு தான் வந்து அதுக்கு ஜட்ஜா கூட இருந்தா. அவங்க ரெண்டு பேரும் ஆர்கியூ, ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாதம் பண்ணி அதுல மண்டன மிஸ்ரா தோத்து போயிட்டு அவரோட சிஷ்யரானான கதை உண்டு. எதுக்குன்னு சொல்ல வரேன்னா, இங்க வந்து இந்த பெல்ட் பாம்பை கட்டிட்டு இன்னொருத்தனை போய் கட்டிண்டு நீ வந்து மதம் மாறணும் அப்படின்னு சொல்றது இதுவே கிடையாது. இங்க அந்த கலாச்சாரமே இங்க கிடையாது. அதனால வந்து செப்பரேஷன் ஆஃப் சர்ச் அண்ட் ஸ்டேட்டே இங்க கிடையாது. The state behaved as per the dharma. இப்போ மனுநீதி சோழன் இருந்தான். அப்போ வந்து ஒரு ஆச்சாரியாலும் இல்லை, ஒரு இது மந்திரிகள்லாம் கூட அவனுக்கு ரிவர்ஸாக தான் சொன்னாங்க, நீ வந்து உன் பிள்ளைய வந்து ஒன்றும் பண்ணாத, அவன் தெரியாத தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் மனுநீதி சோழன் அதுக்கு ஒத்துக்கல. அவன் தன்னோட மகனாக இருந்தாலும் பரவாயில்ல, தவறு செய்தவர்களை தண்டிக்க வேண்டும், அதான் தர்மா. தர்மாங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங் வேர்டு. அது வந்து டியூட்டியையும் குறிக்கும், அது வந்து ரைட்டையும் குறிக்கும். ரெண்டுத்துக்குமே தர்மா தான் காமனாக யூஸ் படுத்துறது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே வந்து ஒரு அமைப்பு வந்து இந்த ராஜ ரிஷிலாம் இருந்தாங்க. ஆனால் அவங்களோட இது வந்து அவங்க பொது கொள்கைகளையும் பொது தத்துவங்களையும் சொல்கிறது தான். அவங்க தேவர் நாட். அதை வந்து சில அரசர்கள் எடுத்துப்பாங்க, சில அரசர்கள் எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் இங்கே வந்து இந்த செக்குலருங்கிறத அனாவசியமாக உள்ள புகுத்தி, அதனால் யாரும் வந்து எனக்கு பிடிக்காதவனா அவனெல்லாம் வந்து நீ கம்யூனல், நான் தான் செக்குலர். அது ஸ்லோலி என்ன ஆயிடுதுன்னா, இந்த செக்குலருங்கிற வார்த்தையை pro Islam and pro Christianity ஆயிடுது. If you are anti Hindu, you are secular. இப்போ வந்து இது தமிழ்நாட்டில் இருக்க அது புது வழக்கம். அது புது வழக்கம் இல்லை, கொஞ்ச நாளாகவே இருக்குது. எல்லா பண்டிகைக்கும் ஓணத்தை இது பேர் என்ன, கேரளாவில் பண்ணுற பண்டிகை, கிறிஸ்டியன் பண்ணுற பண்டிகை, இஸ்லாம் பண்ணுற பண்டிகை, எல்லாத்துக்கும் வந்து நம்ம முதலமைச்சர் ஆஃப் தமிழ்நாடு வந்து இது பண்ணுவார், வாழ்த்து சொல்லுவார். ஆனால் எந்த ஒரு இந்து பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டார். அது கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும், அது தீபாவளியாக இருக்கட்டும், அது வந்து என்ன சொல்றது, பிள்ளையார் சதுர்த்தியா இருக்கட்டும், வாழ்த்தையே சொல்ல மாட்டார். இப்போ புதுசாக ஒரு கட்சி வந்துட்டு இருக்கு, தமிழ் வெற்றி கழகம்னா, அவங்களும் அதே தான். இந்த விஜயன் ஒருத்தர், அவரும் அதே தான் ஃபாலோ பண்றாரு. இது அதனால அவங்க வந்து செக்குலரம், அதாவது இந்துவை எதிர்த்து இருக்கிற நிலைமை வந்து செக்குலர் ஆயிடுத்து. இப்போ அது ஒரு வேடிக்கை என்னன்னா, அதுதான் அது இப்போ ப்ரோ இந்துவா யாரா இருந்தா அவன் வந்து கம்யூனல் அப்படியே ஆயிடுத்து. இப்போ நான் விபூதி போட்டுருக்கேன், நான் கம்யூனல், அவன் இல்லாதவன் செக்குலர். இதை வந்து ஓன்னு கத்தி கவர்னருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் ஏதோ பேசுறாருன்னு ஏதோ கவர்னர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் கான்ஸ்டியூஷனை கம்ப்ளீட்டாக கரைச்சி குடிச்சவர், அவருக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு தெரியாத கான்ஸ்டியூஷனல் இஷ்யூவே கிடையாது. அவர் வந்து இதில் வேற இருந்திருக்கார், அது நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி இதெல்லாம் இருந்திருக்கார், அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதனால் அவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிற மாதிரி இவங்க வந்து இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இவங்க வந்து ஐரோப்பா சரித்திரத்தையும் படிச்சதில்லை, ஐரோப்பா பூகோளத்தையும் தெரியாது, என்ன நடந்ததுன்னு தெரியாது, செக்குலருக்கும் கம்யூனலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியாது, சேக்ரடுக்கும் செக்குலருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் தெரியாது. அதனால இங்க வந்து நம்மளோட சிஸ்டத்துல வந்து கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். இப்போ இங்க வந்து ஜைன மதம் இருக்கு, புத்த மதம் இருக்கு, சிக்கிய மதம், எல்லாருமே ரிபல் சில்ட்ரன் ஆஃப் ஹிந்துயிசம்னு விவேகானந்தர் சொல்லுவார். எல்லாருமே வந்து இந்துவிசத்தை ரிஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அதுலேருந்து பிரிஞ்சு போனோம். ஆனால் அது ஒரு வேடிக்கை என்னன்னா, புத்திஸ்ட் வந்து இந்து சிஸ்டத்தை புறக்கணிச்சு போனாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே இப்போ நிறையா காஸ்ட் சிஸ்டம் இருக்கு, சிக்கில் நிறைய காஸ்ட் சிஸ்டம் இருக்கு. அதனால எவன் வந்து ஒரு விதமான முயற்சி பண்ணி ரிஃபார்ம் பண்ணி போகணுன்னு இருக்கான்னா அவனுக்கெல்லாமே அந்த இது பிரச்சனை பண்ண பிற்காலத்தில் வந்துடுது. அதை பற்றி நம்ம இப்போ விவாதம் பண்ண போகிறதில்ல. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த 5-6 ரிலிஜியன்ஸ் வந்து எல்லாம் இந்துவிசத்தோட ரிபல் சில்ட்ரன். இங்கே நிறைய அதை ஒத்துக்கவும் ஒத்துக்கிறாங்க. இங்கே வந்து அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, பிளாஸ்பமி கிடையாது. Because everything is sacred for us. என்னால் இது நம்ம ஊர்லேயே தெரியுமே, ராம படத்தை வந்து செருப்பு மாலை போட்டாங்க, அதை பற்றி யாருமே கவலைப்படல. அதை பற்றி சில பேர் திட்டினாங்க, அதை பண்ணாங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. அதையே இன்னொரு மதத்துக்கு பண்ணியிருந்தா, இந்த பாலைவன மதம்னு சொல்கிறோமே, அங்கே டெசர்ட் கல்ட் அதெல்லாம் நம்மளது வந்து ரிவர் வேலி கல்ட். இது ரொம்ப முக்கியம் இந்த டிஃப்ரென்ஸு. டெசர்ட்டுலேருந்து வரவங்க அவங்களோட தத்துவங்கள் அது வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த நம்ம ஊரில் இருக்கிற ரிவர் வேலியிலேருந்து வர இது சிந்துவெளியாக இருக்கட்டும், யமுனா நதி இதுலேருந்து காவிரி கரையில் எங்கே இருந்தாலும் இதோட தத்துவங்கள்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் இங்கே வந்து அந்த டெசர்ட்டு, அந்த பாலைவனத்துலேருந்து வந்தாங்களே அந்தவங்களை ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா, இவங்க இந்த மாதிரி செருப்பு மாலை போடுறதோ ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா ஒரே என்ன சொல்கிறது, லெவல் ஆஃப் வயலன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இது நம்ம ஊரில் வந்து பிளாஸ்பமி கிடையாது. அதுவும் because everything is sacred. யாராவது அவன் செருப்பு மாலை போட்டால் இன்னொருத்தன் சொல்லுவான், அந்த செருப்பு மாலையும் வந்து எங்களுக்கு கடவுள் தான், எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அதனால் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து we believe in the system where the state is always different than from the religion. Religion never imposed itself on the state. And whenever a state encouraged a particular religion, இப்போ சிவன் கோயில்லாம் கட்டினாங்க, விஷ்ணு கோயில்லாம் கட்டினாங்க, அப்போ கூட மீதி எதையுமே வந்து அவங்க அஃபெக்ட் பண்ணல. இப்போது ஒரு ராஜ்யத்தை போய் பிடிக்கிறாங்க, அப்போ கூட அந்த ராஜ்யத்தில் இருக்கிறவனே தான் வந்து மந்திரி ஆகிட்டு திருப்பி ராஜா. இப்போ வந்து இவர் ராமர் கதையில வரும், விபீஷணனே தான் அங்கே ராஜா ஆக்கிட்டு வந்தார், லக்ஷ்மணனை ராஜா ஆக்கல. அதனால நம்மளோட சிஸ்டமே டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. இதை புரிஞ்சிக்காத சும்மா இந்த பிரிட்டிஷ்காரனுக்கு இது அடிவருடியாக இருந்து கூலியாக இருந்து அப்படியே அவங்க சொல்கிறதே வந்து கரெக்டுன்னு சொல்கிற ஜனங்கள் நிறைய ஆயிடுத்துங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. பிரச்சனை வந்து RN Ravi சொன்னது இல்லை, அவர் சொன்னது ரொம்ப சரியான வார்த்தை. நம்ம இருக்கிற சர்க்கார், இப்போ இருக்கிற சர்க்கார் மோடி 3.0ன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்த சோஷலிசம் அண்ட் Secularism இந்த ரெண்டு வார்த்தையை வந்து நம்ம கான்ஸ்டியூஷன்லேருந்து ரிமூவ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நம்ம திரும்பியும் நம்மளோட ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனுக்கு திரும்பி போகிறோம். அதுதான் வந்து சரியான வழியாக இருக்குமே ஒழிய, அவரை சும்மா வந்து அவருக்கு ஒன்றும் தெரியாத, அவர் ஒன்றும் படித்தவர் இல்லை, ஏதோ பேத்துறாங்க. அதாவது இஷ்ட பிரகாரம் நிறையா மென்டல் கேஸ் ஆயிடுத்து இங்கே. அது பேர் என்ன, சூரிய வெளிச்சம் நிறையா வந்ததுனாலையா, இல்லாட்டா மழை தண்ணி நிறையா வந்ததுனாலையா, எதனாலன்னு தெரியல. எனியாவ் அவர் சொன்னதில் ஒரு தவறும் கிடையாது. அவர் சொன்னது சிறந்த ஒரு வாக்கியம். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.